எங்க அண்ணன் என்னை இடிக்காம நிற்கவே மாட்டார்.
இங்க பாரு.
செஞ்சிடலாம்.
அப்படி இந்த பக்கம் வந்து
ஏன்டா தம்பி உன் ஸ்கூலில் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? என்ன சொன்னாங்க வாங்கட்ட?
என்கிட்ட வந்து நீ எல்லாம் படிக்க மாட்ட, நீலாம் டிசி வாங்கிக்கோ, வேலைக்கு போ அப்படின்னு.
ஆ ஆ ஏன் அப்படி சொல்கிறாங்க?
படிக்க தெரியாத காரணத்தினால அந்த மாதிரி சொல்கிறாங்க சார்.
ஸ்லோவாக தான்
இல்லை இல்லை, அவன் சொல்லிட்டான். நீ எவ்வளோ நாளாக அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிற?
இது ஆறாவதுல வந்து போயிட்டு
கரெக்டாக ஸ்கூலுக்கு தான் போயிட்டு இருக்கிறியா?
கரெக்டாக போகணும்.
ஆ
அன்றைக்கி குழவின்னு லீவ் போட்டேன், அதனால வந்து நீ வராத அப்படின்ட்டாங்க.
ஆ
குழவி கடிச்சு மூஞ்சி வீங்கி போச்சுங்க சார். எப்படி போய் ஸ்கூலில் உட்காருவான்?
ஆ
பேர் என்னடா?
உன் பேர் என்ன?
தமிழரசன்.
இல்லை சார்.
சரிம்மா, ஓகேவா போ.
எங்கள் வீட்டுக்கார் பேர் கண்ணன், பையன் பேர் தமிழரசன். இவன் 10வது படிக்க தெரியலன்னு ஸ்கூலை விட்டு வெளியே உட்கார வச்சிடுறாங்க. பையன் படிக்கலனாலும் பரவாயில்ல, ஸ்கூலுக்குள்ளார உட்கார வைங்க, உட்கார வச்சாதான் மற்ற பிள்ளைங்க படிக்கிறதுக்கு கவனம் வரும்னு சொன்னதுக்கு, இல்லை நீ ஐடி சேர்த்தி விடுமா அப்படின்னு சொல்லி மிஸ்ஸு சொல்லி துரத்தி விட்டாங்க வெளியே. நான் எங்கே போய் பார்க்கணுமோ அங்கே பார்க்குறேன்னு சொல்லிட்டு நான் இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து இங்கே மனு கொடுத்துருந்தேன்.
எந்த ஸ்கூலு?
காமநாயக்கன்பட்டி ஸ்கூலு.
என்ன ஸ்கூலு? உயர்நிலை பள்ளியா?
ஆமாங்க,
ஆ,
கவர்மெண்ட் ஸ்கூல்.
கவர்மெண்ட் ஸ்கூலு.
கவர்மெண்ட் ஸ்கூலில். ஹெட்மாஸ்டர் என்ன சொன்னாங்க?
ஹெட்மாஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, இவனை புக்கு கொடுத்து படிக்க சொன்னாங்க. இவன் வந்து எழுத்து கூட்டி தான் படித்தான், படிப்பு கம்மி தான்.
ஆ ஆ
அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன், ஃபெயிலானாலும் பரவாயில்லைங்க, 10வதுல உட்கார வைங்க, மற்ற பிள்ளைங்களையும் என் பிள்ளைங்க படிக்காமல் இப்படி தான் துரத்து விட்டீங்க, இவனை ஒண்டி உட்கார வைக்கணும்னு சொல்லி நான் இது பண்ணேன்.
இதுக்கு முன்னாடி எங்கே படித்தேன்? எந்த ஸ்கூலில் படித்தான்?
அதே ஸ்கூலில் தான் 6த்துலேருந்து இப்போ 10th முடியல அங்கே தான் படித்தான்.
அதே ஸ்கூலில் தான் படித்தான்.
ஆமாம், 6வதுலேருந்து 10வது முடியல அங்கே தான் படித்தான்.
இப்போ 10வது வந்து ஆ
இப்போ படிக்க தெரியலன்னு பையனை வீட்டுக்கு துரத்தி விட்றாங்க.
ஆ ஆ நீங்கள் போய் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
அவங்க அதான் சொல்கிறாங்க, ஐடி சேர்த்து விடுமா அப்படிங்கிறாங்க. வேலை கற்றுக்குவான், ஐடி சேர்த்து விடு, வேலை கற்றுக்க வேணாம், உட்கார வைங்க படிக்கட்டும் அப்படின்னு நான் சொன்னேன்.
10வது படிக்காம எப்படி ஐடிஐ சேர்த்துவாங்க?
பேருமா?
10வது முடிக்கலையே.
அவங்க அப்படி தான் என் பேர் சித்ரா.
சரிம்மா, ஓகேம்மா.